ජuitմ er atu ගේ. மே ஜனாதி தேர்தலுக்கு முன்னர் குறிப்பிட்டதை போன்று பாதாள உலக செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கான எமது செயற்பாடு ஒரு தசம்பேதம் குறைவடையவில்லை பாதாள உலக செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கான அரசாங்கம் என்ற அடிப்படையில் மேற்கொள்ளக்கூடிய உயர்ந்தபட்ச பட்ச செயற்பாடுகளை நாம் மேற்கொண்டுள்ளோம் அது தொடர்பான வேலை திட்டம் ஒன்றையும் நாம் நடைமுறைப்படுத்தியுள்ளோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒராம் தேதியில் இருந்து நேற்றைய தினம் வரை திட்டமிட்ட குற்றக்குழுக்களின் அறுபத்தி இரண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களும் ஏனைய துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதினேழும் மொத்தமாக எழுபத்தி ஒன்பது சம்பவங்கள் பேர் காயமடைந்துள்ளனர் அவற்றில் சம்பவங்கள் தொடர்பில் இருநூற்றி கைது செய்யப்பட்டுள்ளனர் வேறு சம்பவங்கள் பேர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மொத்தமாக பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் போதை பொருள் வர்த்தகத்தினால் குழுக்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் அடிப்படையில் இச்சம்பவங்கள் இடம்பெறுகின்றன அரசாங்கம் பொறுப்பேற்பதற்கு முன்னரும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்ற நிலையில் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் இவை அதிகரித்ததாக கூற முடியாது புதிய அரசாங்கம் வெளிநாடுகளில் இருந்த குற்றவாளிகளை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளதோடு இதுவரை பேர் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர் எதிர்காலத்தில் மேலும் முக்கிய குற்றவாளிகள் நாட்டுக்கு கொண்டுவருவதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன அரசாங்கத்தை சிரமத்திற்கு உட்படுத்தும் வகையில் ஒரு சில அரசியல் பின்புலங்களோடு போதைப் பொருள்காரர்களையும் இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவர்களையும் செயற்பாடுகளில் ஈடுபடுத்துவது தொடர்பில் சந்தேகம் எழுந்துள்ளது அது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன பாதாள உலக செயற்பாடு திட்டமிட்ட குற்ற அல்லது போதைப் பொருளுடன் வேட்பாளர்களாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒன்பது பேரும் பொதுஜன பிரமுனவில் எட்டு பேரும் பொதுஜன ஐக்கிய முன்னணியில் ஏழு பேரும் சர்வஜன கட்சியில் நான்கு பேரும் ஐக்கிய தேசிய கட்சியில் மூன்று பேரும் குழுவில் மூன்று பேரும் என பேர் தொடர்பு பட்டுள்ளனர் அது தொடர்பான நீண்ட பட்டியல் எம்மிடம் உள்ளது பாதாள உலக செயற்பாடுகள் கொலை சம்பவங்கள் அரசியல் தொடர்புகள் போதைப் பொருள் வர்த்தகத்திற்குள்ள தொடர்புகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன ද්‍ර anga ාව බ .